அனைவருக்கும் ஜெய் பீம் கலந்த பௌத்த வணக்கம். காஞ்சியில் பௌத்தம் மீண்டெழுகிறது. காஞ்சிபுரத்தில் புத்த பூர்ணிமா நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. தீட்சை பெற்ற மகளிருக்கு நமது நிறுவனர் தலைவர் அபயம் ஏ என் லெமுரியர் அவர்கள் நமது இரட்சகர் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு அளித்த புத்தரும் அவர் தம்மமும் என்கின்ற புத்தகத்தினை வழங்கி சிறப்புரையாற்றினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. குருஜி காஞ்சி சந்திரசேகர், கோனேரிக்குப்பம் புத்தவிகார், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கௌதமன், பாசறை செல்வராஜ் விசிகா மாநில நிர்வாகி ஆகியோருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு மகளிர் சார்பாக பௌத்த கூட்டமைப்பு காஞ்சிபுரம் ஒருங்கிணைந்து நெறிப்படுத்தியவர் சகோதரர்கள் மாவீரன் தென்னவன் விசிகா, பாரதி பிரபு மற்றும் பலர் கலந்து கொண்டவர்கள். புத்த சரணம் அறவண அடிகள் மற்றும் தம்மாச்சாரி காஞ்சி சம்பத் அவர்கள். பங்கேற்ற சமுதாய போராளிகள் அரக்கோணம் ஜி மோகன், புத்தவிகார் அறங்காவலர் அமைப்பாளர், தலித் கூட்டமைப்பு அரக்கோணம், புரொஃபசர் சாக்கிய சக்தி பொதுச் செயலாளர் பிஎஸ்ஐ, ஏ சி குமார் அசோக புத்த விஹார் நிறுவனர். அபயம் இயக்கத்தின் சார்பாக அபயம் பி எஸ் அன்புதாசன் மாநில துணைத் தலைவர், ஆலோசகர் அண்ணன் மகாலிங்கம், அபயம் இறைமணி, அபயம் தண்டலம் ராமமூர்த்தி, மகா உபாசகர் திருக்கழுக்குன்றம் ஜனார்தனன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அண்ணல் அம்பேத்கர் நமக்கு அளித்த இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகளை மகளிர் முன்கூற மாநாட்டில் இருந்த அனைவரும் உறுதிமொழியை ஏற்றனர். சி கார்த்திகேயன் மாநில தலைமை நிலைய செயலாளர், அபயம் தலைமை நிலையம், சென்னை நாற்பத்தி நாலு. ஜெய் பீம், ஜெய் புத்தம்.